தவிர வாழ்க்கையில வேற என்ன memories. Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து வெளியே கிளம்புறோம். ஸோ அதை தான் வந்து ஒரு வீடியோவாக எடுக்க போகிறோம். கண்ணில் கொஞ்சம் லிப்ஸ்டிக் அதிகமாகிடுச்சு. ஓகே, இப்போ நான் கிளம்பிட்டேன். எங்கெல்லாம் போகிறேன்னு சொல்லிட்டு நீங்களும் பாருங்கள். ஓகே ஓகே, நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் எங்கெல்லாம் போகிறோம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். வாய் கொஞ்சம் வளருதா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். ஓகே ஓகே, நான் கிளம்பிட்டேன். வாட்டர் பாட்டில்லாம் எடுத்து வச்சு கிளம்பியாச்சு. ஆமாம், அழகாக இருக்கேன். நீ ஒன்றும் பெரிய பேரழகி. காற்று பயங்கரமா அடிக்குது, போனே பிடிக்க முடியல. அதனால நான் வந்து ஃபோன் எடுத்து வைக்கிறேன். நான் வந்து எங்கே போகணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு நான் வந்து காட்டுறேன். ஓகேவா? எங்கே போகணுன்னு. கம்மல் போட மறந்துட்டேன். டென்ஷனாகவே கிளம்புனேன். ஸோ கம்மல் போட மறந்துட்டேன். காற்று அடிக்குது, நான் ஃபோன் எடுத்து வைக்கிறேன். ஏய், இன்னும் 14 கிலோமீட்டர்ல மகாபலிபுரம். நீ திரும்பிடா, எனக்கு பயமாகுது மகாபலிபுரம்லாம் போறதுக்கு. பல பல கனவுகள் இருக்கு நான் எனக்கு. ஈஸியா இருக்கு, தாண்டி போய்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு இடத்துக்கு போவோம். ஏன்னா வந்து கஷ்டமா இருக்கும். நீ ஏதாச்சும் கஷ்டமா இருந்தா நீ என்ன பைக் ரைட் போவோம். உங்களுக்கு ஏதாச்சும் கஷ்டமா இருந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. காரா இருந்தா பாட்டு கேட்டுட்டே இன்னும் நல்லா போயிருக்கலாம். பரவாயில்ல. காத்து ரோட்ல போன் எனக்கு பயமா இருக்கு. ஸோ என்னால முடியலை. இருக்கு, அப்படியே பிளசண்டா இருக்கு. அதனால சும்மா போயிட்டே இருக்கலாம், போயிட்டே இருக்கும். பாண்டிச்சேரி போயிடுவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா மகாபலிபுரம் ஒரு 7 தான் இருக்கு. மகாபலிபுரத்துக்கே வந்துட்டோம். போயிட்டு இருக்கோம். சொன்னல 8 கிலோமீட்டர்ஸ் அங்கே போர்டு இருக்கு. காற்று அதிகமாக வரதால ஃபோட்டோ எடுக்க முடியல. நான் கொஞ்ச கழிச்சு எடுக்கிறேன். இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம் இந்த ரோட்லயே. சூப்பராக இருக்குல்ல? பட்டை சூப்பராக இருக்கு தானே? எப்பா, பயமா இருக்கு எனக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோமா தனியா நாங்க ரெண்டு பேரு. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட தான் வந்துருவோம். ஒரு ஃபன்னான ஒரு விஷயம் வேற நடந்துச்சு இங்க. ஐயோ, கடவுளே. ஏ, பயமா இருக்கு. மகாபலிபுரம் வந்துட்டோம். இது வரைக்கும் வந்ததே இல்லை இவ்வளோ லாங் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம். கடவுளே.
நான் தான் போலாம்.
போலாம் சொன்னேன், ஆனா நீ உண்மையா வந்துருவேன்னு எனக்கு தெரியாது. உண்மையாவே வந்துட்டோம், மகாபலிபுரமே வந்துட்டோம். பெட்ரோல் வேற இல்ல, பெட்ரோல் பங்கு கூட இல்ல வர வழியில. இவ்வளோ நேரம் பெட்ரோல் பங்க் ஒண்ணு கூட காணோம். என்ன அப்படின்னா மறுபடியும் எங்கடா இட்டு போக போற?
பாண்டிச்சேரி போகிறோம்.
பாண்டிச்சேரியா? ஆட்டா, எனக்கு இதே பயமா இருக்கு. இங்க நம்ம வந்திருக்கோம். அது வந்து இந்த சைடு தான் வரும். ஏய், பெட்ரோல் பங்கே இல்லப்பா இங்க. இதுதான் ஃபேமஸ் கிளப் ஸ்கல்ப்சரா? எதுக்குலாம் இங்க கூட்டின்னு வந்த? அட போய். சரிப்பா, வந்தது வந்துட்டோம், உள்ள போயிட்டு வரலாம்.
போகலாம், அப்படியே விட்டுருவோம் சாவிலாம்.
ஆ, சாவிலாம் யார் வேணா எடுத்துக்கோங்க. தேவையில்லாம இட்டுன்னு வந்து மகாபலிபுரத்தில் பிளர் ஆகுது. இத்தனை நாள் சின்ன பசங்க மாதிரியே இருந்தது, இவ்வளோ தூரம் வந்த பிறகு தான் தெரியுது. போய் எச்சி மேய்ச்சிட்டு இருப்பேன். ஆ, இங்கே என் நேரம் மழை வருகிறது. நானே தான் போகிறேன் இன்னைக்கு. போட்டுக்காத.
வாங்க, விடிஞ்சிருச்சு காசு மம்மி.
ஏதாவது பசிக்குது, ரொம்ப ரொம்ப பசி எடுக்குது. இங்கே பாரு, வீடியோவில் பாரு ஏதாச்சும். விட்றேன்.
ஏய்.
ஏய் அசிங்கமாக இங்கெல்லாம் உட்காராத, வா அங்கே போ. எம்மா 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 எம்மா. நாங்கள் வந்து இப்போ வந்து 2-3 வீடியோஸ்லாம் எடுக்கலாம் வந்து மகாபலிபுரம் பீச்சே அது உட்காந்தாச்சு. அழகாகவே நான் கிளம்பி வரல, கம்பல்லாம் போட்டுன்னு வந்திருப்பேன் இங்கே வரோன்னு தெரிஞ்சிருந்தா. ஓகே.
இப்போதான் மகாபலிபுரத்துக்கு தனியாக வந்து
லைஃப்பில்.
லாங்கா நம்ம ரெண்டு பேர் போகணும்.
ஆமாம் ஆமாம், இது வரைக்கும் நீ வேற எங்கே இருந்தாலும் என்னை கூப்பிட்டு போயிருக்க சொல்லு?
லடாக்கு போகணுன்ற வடா.
எங்கே போயிருக்கிறோம்? தடாக்கு போகணும்னு சொன்னேன், என்ன போகணுமா?
அப்போ அங்கே ஆந்திரா மொழி தெரியாத இடம், இங்கே தமிழ்.
போகணுமா? போகணுமா?
அங்கே போனா என்ன பண்ணுவேன்?
போ வருவேன். ஃபஸ்ட் டைமு மகாபலிபுரத்துக்கு தனியாக வந்திருக்கோம். ஒரு வாட்டி ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கோம், ஒரு வாட்டி ஃபேமிலியோட 2-3 வாட்டி வந்திருக்கோம், அவ்வளோதான். தனியாக வந்ததே கிடையாது. எம்மாடியோ எனக்கு வேணாண்டாப்பா,
கருப்பா இருந்தா கலையே இருப்பான்.
வேண்டாம் வேண்டாம் ஆண்டி.
இல்லை, இப்போதான் ஒரு ஆயா வந்து பார்த்துன்னு போச்சு.
வெயிலாண்டி ஓவர்
ம்
ஒரு ஆயா வந்து பார்த்துன்னு போச்சு.
சாப்பிடாத இருக்கணும். உங்கள் அம்மா மாதிரி சாப்பிடாம நல்லாவே இருப்பேன்.
ம் இல்லை ஆண்டி,
பொண்ணு பிறக்கட்டும் என் தங்கச்சிக்கு. அழகுள்ள பொம்பளை கற்பனை தான் ஆகுது.
இல்லை இல்லை, இப்போதான் பார்த்துட்டு போனாங்க ஆயா.
சாப்பிட கொடுங்க. சாப்பிடனா கூடாது, பார்க்க வேண்டாம். சாப்பிட பசி எடுக்கு நல்லாவே இருப்பேன்.
இல்லை எங்கிட்டயே
அழகேஸ்வரி பொண்ணாக கிடச்சி போச்சு தங்கச்சி.
ஆ
அழகேஸ்வரி பொண்ணாக கிடச்சி போச்சு உனக்கு. கருப்பாக இருந்தால் கலையிலே இருக்கிறது. சாப்பிட
எங்ககிட்டயே காசு இல்லை, அதனால தான் வந்து உட்காந்துக்கிறோம் இப்படி வந்து.
அப்படி சொல்லாதம்மா. கடை அப்படிலாம் சொல்லாத. காசு இல்லைன்னு கேட்காத என் தங்கம்.
உண்மையா
உன் கடவுளேன்னு உன் பெருநாள் உன் சக்கரத்துக்கு அள்ளியேலு கொடுத்திய தங்கம் சொல்லாதம்மா.
சக்கதி, உண்மையா நான் இருந்தால் உங்களை தேடி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்.
சாப்பிட கொடு தம்பி ராஜா, சாப்பிட பசி.
பீச்சில் கூட இந்த மாதிரிலாம் கேட்க
பீச்சுக்கெலாம் வந்தால் இந்த மாதிரிலாம் யாரும் விளையாடிட்டே இருப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. கருப்பு அழகாக இருக்கேன்.
ஆயா வர சொல்லிட்டு கருப்பாக வந்துடும் காலியாகிறான் பையன். எடா ராயா எடா.
நேரம் தினம் போல நல்லா இருக்கு.
கூட தெரியுமா வெளிச்சம் அவ.
பட்டே சே பாபா ஏன் அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்புறோம்.
ஐயோ கம்முனாயா.
ரிட்டன் ஆகிறோம். மழை வந்துடுச்சு, ஸோ ஸ்பீடாக நடக்கிறோம். இப்படி பார்த்து பேசு.
தொப்பி பார்த்தோம்னா
தொப்பி பார்த்தியா? என்ன வாங்கிக்கோ. ம்.
போகிறாரு. அதுதான் வீட்டுக்கு தான் கிளம்புறோம். மழை வந்ததால் சடன் பிளான் தான் ஆச்சு. ஓகே, போடலாமா? ஓகே, எம்ஜிஆர் இருக்கும் போல, செம பெருசாக இருக்கு, நல்லா இருக்கு. இங்கே எங்கே இருக்குதுன்னு தேடிக்கிட்டே போகிறோம். பெட்ரோல் இல்லை வண்டியில், எங்கே போய் நிற்க கூடாது. ஓகே, பெட்ரோல் போட்டுட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். குமுதா ஹாப்பி அண்ணாச்சி. ஓ, பெட்ரோல் இல்லை, மழை வேற வருது. சூப்பராக இருக்குல்ல? மழை வருது, குடை கொண்டு வா. மழை வருது, ஹாப்பியாக இருக்கு. மெமரிஸ். ஐயோ, தவிர வாழ்க்கையில வேற என்ன அறிஞ்சோ?
லைன்.
ஐயோ, ஏதோ நான் இந்த சாயம். ஒரு ஓரமா தெரியுது பெட்ரோல் பங்க். கடைசி கேளம்பாக்கம் வந்து தான் பெட்ரோல் போடுறோம். ஷப்பா, ஒரு வழியா பெட்ரோலை போட போகிறோம். ஒரு வழியாக பெட்ரோல் போட்டாச்சு. பெட்ரோல் போட்டு போயிட்டுருக்கோம். வீட்டுக்கே வந்துட்டோம் பயங்கர டயர்டாக. அவ்வளோ. இந்த விளாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க.